அமெரிக்கா துணை அதிபர் இந்தியாவுக்கு வந்தார், மோடியை பார்த்தாரு, பேசினார். மோடி என்ன பேச அவருக்கு புரியல, அவர் என்ன பேச இவருக்கு புரியல. அப்புறம் என்ன பண்ண, அந்த பசங்களை வந்து அது முத்தம் கொடுத்தா ரைட், அது நல்ல விஷயம் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்புறம் மயில் ஏறி வச்சுன்னு ஒரு ஆட்டை ஆட்டி காமிச்சாரு. பாரு இந்த மயில் இருக்குது, இதுதான் நான் வீட்டில் உட்காந்து நான் செஞ்சுங்கிறேன், இதான் எனக்கு வேலையை, வேறு வேலை இல்லைன்ற மாதிரி சொன்னாரா இல்லை அவங்க புரிஞ்சா தெரியல என்னன்னு சொல்லி இதெல்லாம் பண்ணி காமிச்சார். ரைட்டு. அப்புறம் அவர் சாப்பாடை போட்டிங்க, என்ன பண்ணீங்க, ஏதோ பண்ணி பேசுங்க, ரைட். போகும்போது உங்களை வாழ்த்திருக்கலாம், திட்டி போயிருக்கார், கார் துப்பி போயிருக்காரு. இதுக்கு உடனே இதை கண்டிக்கணும். பாரதிய பிரதமர் ஐயா மோடி அவர்கள், மானசன் மோடி அவர்கள் காரி துப்புனா என்ன சொல்றாருன்னா, இந்தியா வளர்றதுக்காக வந்து ட்ரம்ப், அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வந்து விரும்புகிறாராம், வளர்ச்சி அடை நம்ம இந்தியா. அப்போ என்ன சொல்றாரு, இந்தியா வளர்ச்சி அடையலன்றார். இதை நீங்கள் வேறு கேட்டுங்கிறீங்க, உங்கள் பத்து வருஷம் ஆட்சி என்னத்துக்கு? முதல்ல இதை கண்டிக்கணும். நாங்கள் இந்தியர்கள் சார்பாக இந்த அமெரிக்கா துணை அதிபரை கண்டிக்கிறோம், அமெரிக்காவையும் கண்டிக்கிறோம். மானசன் மோடி அவர்களும் அண்ணன் டுபாகூர் மன்னன் நாகேந்திரன் அவர்களும், மேலும் அக்கா தெரியும் உங்களுக்கு, அக்கா நான் யாருன்னு, தமிழிசை அக்கா, அப்புறம் ஆடு அண்ணாமலை, அப்புறம் வானத்தில் குதிச்ச சீனிவாசன், அதான் வானதி சீனிவாசன் வானத்தில் குதிச்சது அவங்க புதுசாக புதுசாக கண்டுபிடிப்பாங்க அவங்க. இதில் பெருசாக வந்து ஜெண்டா அமித்ஷா அவர்கள், அவர் வந்து முதல்ல இவர் கண்டிக்கணும். கண்டிச்சு என்ன பண்ணணும், என்ன சொல்கிறது, ஆக்ஷன் எடுங்க. நீங்கள் எல்லாமே நீங்கள் வந்து உலக அதிபர் ஆகிடுவீங்க நீங்கள், அந்த நினைப்பு தான் அமித்ஷாவுக்கு. அதனால் எல்லாம் சேர்ந்து கண்டிக்கணும், நாங்களும் சேர்ந்து கண்டிக்கிறோம்.